திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பிரண்ட்லைன் மருத்துவமனை சார்பாக பொதுமக்களுக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. முதலமைச்சரின் காப்பீட்டுத் திட்டத்தில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இருபத்தி நான்கு மணி நேர இரத்த சுத்திகரிப்பு பரிசோதனை செய்யப்படுகிறது. இந்த மருத்துவ முகாம் கடந்த பதினோராம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. குறிப்பாக இன்று உலக சிறுநீரக தினம் முன்னிட்டு சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீரக தொற்று நோய்கள், அனைத்து சிறுநீரக பிரச்சினைகள் மற்றும் சிறுநீர் கழிக்கும்போது எரிச்சல், இரத்தம் கலந்து போவது, அவசரமாக சிறுநீர் கழித்தல், சிறுநீரக கல் தொந்தரவு, சிறுநீரக புற்றுநோய், சிறுநீர் அடைப்புகள் உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணும் வகையில் இந்த முகாமில் பொதுமக்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கு டாக்டர் கணேஷ் அரவிந்த், சிறுநீரக சிறப்பு மருத்துவர் மற்றும் மாற்று சிறுநீரக மருத்துவ நிபுணர், டாக்டர் கார்த்திகேயன், சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகியோர்கள் மருத்துவ முகாமில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு அறிவுரைகளும் மற்றும் சிகிச்சை முறையினை குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் இந்த மருத்துவ முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.